அடுத்த படம் ஒன்னே ஒன்று தான் நடிப்பேன்னு சொல்றாரு. இப்போ என்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, இவர் வந்து ரெகுலராக படம் நடிக்கணும், வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிக்கணும் அப்படின்றது நான் எங்கள் அண்ணன் சார்பாகவே நான் கேட்டு சொல்லிக்கிறேன். எப்படி என்ன விஷயத்துக்காக நான் அதை வந்து சொல்றேன்னா, இப்போ வந்து ஒரு 200 ரூபாய் இல்லாமல் ஒரு 20 ரூபாய் இல்லாமல் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எவ்வளவோ பேர் ரோட்டோரத்தில் உட்காந்துருக்காங்க. ஓகேவா? இவர் நடிக்கிற காசுல ஒரு பாதியாவது அந்த மக்களுக்கு கொடுக்கலாமே, அதுக்காக அவர் நடிக்கிறதா எடுத்துக்கலாமே. எதுக்கு வந்து 200 கோடி சும்மா வருமா? ஓகேவா? அப்படி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மெயினான விஷயம் ஒன்று சொல்கிறேன். நம்ம சென்ட்ரல் இருக்கு, சென்ட்ரல் பக்கத்தில் வந்து ரிப்பன் பில்டிங் இருக்குல்ல, அங்கே வந்து கண்ணப்பன் திடல் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதில் வந்து 220 வருஷமா ஒரு 35 குடும்பத்துக்கு மேலே அதில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு 135 குடும்பம், 135 குடும்பம் இருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, ஒரு ரெகுலரான வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு டாய்லெட் இல்லை, வீடு வசதி இல்லை அப்படின்லான்றாங்க. இவர் அடுத்த படம் இவர் நடித்து அவங்களுக்காக கூட அந்த காசை கொடுக்கலாம், ஒரு வீடை கட்டி கொடுக்கலாம். ஏன்னா இப்போ ஒடுக்கப்பட்டவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம், நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்டவங்களுக்கு வந்து முன்னாடி வந்து நிற்கிறோம் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன் இந்த 20 வருஷமா அங்கே கஷ்டப்படுறாங்களே, அவங்களுடைய இது வந்து தெரியல யாருக்குமே. இவர் வந்து அதை எடுத்து பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். எல்லா அரசியல்வாதி மாதிரியும் இவர் வந்து போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு ஆதங்கத்திலையும் ஒரு என்னுடைய கோரிக்கையும் எல்லாத்தையுமே சொல்றேன். இப்போ மெயினான இன்னும் ஒரே ஒரு விஷயம், மெயினான விஷயம் சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த ஃபேஸ்புக்கு, இந்த வாட்ஸ்அப் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனை வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ போடுவாங்க. அதே மாதிரி இவரை கிண்டல் பண்ணுற மாதிரி ஃபோட்டோ போடுவாங்க. ஒரு லேடிஸ் வேஷமோ ஒரு பொம்பளை உடம்புல வந்து ஒரு ஆம்பளை தலையோ அந்த மாதிரி வச்சு போடுறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ எங்களுக்குள்ள எப்படி பார்க்க போனாலும் அஜித் ரசிகர், விஜய் ரசிகர் ரெண்டு பேருமே ஃப்ரெண்டாக தான் இருப்போம். மாமா மச்சான்னு பேசிப்போம். ஆனால் சண்டை போட்டு போக மாட்டோம், விட்டு கொடுக்க மாட்டோம். இப்போ எங்களுக்கு நடுவில் ஒருத்தர் வந்து சண்டையை மூட்டணும்னா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை வந்து போட்டுருவாங்க. யாரோ ஒரு ஆள் ஃபோட்டோவை போட்டுட்டு அதை வந்து நாங்கள் சண்டை மூட்டிப்போம். எங்க அந்த டீமுக்கு அந்த டீமுக்கு சண்டை ஆகிடும். நான் என்ன சொல்றேன்னா, அஜித் ரசிகர், விஜய் ரசிகர் இதுக்கப்புறமா வந்து அந்த மாதிரி போஸ்டர் எதனா ஒன்று பார்த்தீங்கன்னா போட்டவனை திட்டுங்க, அசிங்க அசிங்கமா திட்டுங்க போட்டவனை. தயவு செஞ்சு இவரை போட்டாருன்னா, இவரை போட்டோ போட்டிருந்தா இவரை திட்டாதீங்க, இவர் போட்டோவை போட்டிருந்தா இவரை திட்டாதீங்க.
நீங்க அந்த ஐடி எந்த ஐடின்னு பார்த்து அதான் கமெண்ட் பண்ணுங்க.
அதான கேவலமா விமர்சனம் பண்ணி போட்டா அப்படி திட்டாதீங்க. நம்மள சண்டை மூட்டுறதுக்குன்னு சில பேர் இதுக்கப்புறமா உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை ஒரு டார்கெட்டா எடுத்துக்கிட்டு விழிப்புணர்வோடு இருங்க. எவன் அந்த மாதிரி போட்டோ போறானோ அவனை திட்டுங்க டார்கெட் பண்ணி.
ஓகே, உங்க பேர்
இங்க பாருங்க, நான் வந்து என் பேர் வந்து பாபு, அஜித் ரசிகர்ன்றதுனால அட்டகாச பாபு. நான் எங்க அண்ணனை பார்த்துருக்கேன், கை கொடுத்துருக்கேன், அவர்கிட்ட பேசியிருக்கேன். இங்க பாருங்க, தயவு செஞ்சு நான் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இதை பேசுறேன். நீங்க அதே மோட்டிவ்ல எடுத்துட்டு போங்க. இதை வந்து எல்லாருக்கும் தெரியுற மாதிரியே பண்ணுங்க. ஓகேவா? என்னுடைய டார்கெட் இதுதான். எல்லாரும் பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி.
அண்ணா போதுண்ணே, அந்த கேபிள கழட்டிடலாம்.